எட்டு லட்சம் வந்துருச்சுண்ணே.
ம்
டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, உள்ள கல்லீரலில் அடிபட்டிருக்கு, உள்ளேயும் தையல் போட்டிருக்கோம், நீங்கள் நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருந்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் சரியாகும், நீங்கள் பிழைச்சதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணோம்.
ம் பார்த்து மெதுவாக பேசுங்க. ம் ம் ம்
இனிமேட்டுக்கு அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, நீங்கள் பிழைச்சி வந்துட்டீங்க அப்படின்னு.
போதும் விடு. தம்பியால பேச முடியல, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். இது மாதிரி நிறைய பேர் அடிபட்டு மருத்துவ உதவி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் சங்கம் சார்பாக தம்பி மாடுபிடி வீரர் படுகாயமடைந்த மாடுபிடி வீரர் குணாவுக்கு எங்கள் சார்பாக ஒரு சிறிய உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த மாடுபிடி வீரர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய காயம், படுகாயம், சாதாரண காயம். இந்த பையன் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணமே நிறைய பேர் நிதி உதவி செஞ்சிருக்காங்க. இன்னும் நிதி உதவி இன்னும் ரெண்டு லட்சம் ஆகுங்கிறாங்க. எட்டு லட்சம் செலவாயிருக்கு. காயத்தை கட்ட தம்பி, இருபத்தஞ்சு வயசு தான், மிகப்பெரிய காயம். மாடுபிடி வீரர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை தம்பி நம்பரை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்த வர்ணனையாளர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதே வந்து பாத்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு படிப்பு உதவி, வந்து முடியாதவங்களுக்கு நிதி உதவி, அதே மாதிரி காளை அடிபட்ட காளைக்கு உதவி, மாடுபிடி வீரர் அடிபட்ட மாடுபிடி வீரருக்கு உதவி செய்யறதுக்காக தான் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இது மாதிரி ஒரு இளைஞர் வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்னைக்கு வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்க்கலன்னா அவர் இன்னைக்கு உயிரோடய பார்த்திருக்க முடியாது. இருபத்தைந்து வயது வயது மிக்க இளைஞர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில வாடுற குடும்பம். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவர் இன்ன வரைக்கும் கடன் மட்டுமே ஒரு நாலு லட்சம் வாங்கியிருக்காரு. எட்டு லட்சம் செலவாயிருக்கு. இன்னும் ரெண்டு லட்சம் மருத்துவ செலவு ஆகும்னு சொல்லியிருக்காப்புல. தமிழ்நாடு அரசு சார்பா வந்து மாடுபிடி வீரர்கள் உயிரிழந்தா மூணு லட்சம் கொடுக்குறாங்க. அது பத்து லட்சம் வேணும்னு ஏற்கனவே நாங்க சொல்லியிருக்கோம். மாடுபிடி வீரர் அடிபட்டா அரசு சார்பா எந்த நிதி உதவியும் வழங்குறது இல்ல, அது பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இந்த ஒரு இளைஞர் வந்து எட்டு லட்சம் செலவு பண்ணியிருக்காப்புல, மேற்கொண்டு இன்னும் பண்ணியிருக்காப்புல, கடன் அது கடன் உடனே வாங்கி வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு இன்னும் முடியாதவங்களாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, செலவு பண்ண முடியாம பல உயிரும் போயிருக்கு. மருத்துவ நிதி உதவி நம்ம படுகாயமடைந்த வீரர்களுக்கு வழங்கணும். இப்ப அவரே நீங்களே கேளுங்க எவ்வளவு செலவாயிருக்கு. ஏன்னா அவரே சொல்லுவாப்புல, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் அந்த குடும்பம். தம்பி பேரு குணா, திருச்சி மணிகண்டத்துல சொல்லுது. எவ்வளவு தம்பி செலவாயிருக்கு?
அண்ணா எட்டு லட்சம் வந்துருச்சுண்ணே.
ம்
டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, உள்ள கல்லீரலில் அடிபட்டிருக்கு, உள்ளேயும் தையல் போட்டிருக்கோம், நீங்கள் நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருந்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் சரியாகும், நீங்கள் பிழைச்சதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணோம்.
ம் பார்த்து மெதுவாக பேசுங்க. ம் ம் ம்
இனிமேட்டுக்கு அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, நீங்கள் பிழைச்சி வந்துட்டீங்க அப்படின்னு.
போதும் விடு. தம்பியால பேச முடியல, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். இது மாதிரி நிறைய பேர் அடிபட்டு மருத்துவ உதவி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் இவளை போன்றவர்களுக்கு உதவி பண்ணி இந்த இந்த இளைஞரோட வாழ்க்கையில ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வைத்த கோரிக்கை, மாடுபிடி வீரர் படுகாயமடைந்த யாருமே நிதி உதவி வழங்குறதில்ல, அது மருத்துவ செலவை ஏற்படுத்தி கொடுத்து அந்த மருத்துவ பில்லை வாங்கி கிளைம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்க ஜல்லிக்கட்டு ஆர்வல் சார்பா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் சங்கம் சார்பாக கேட்டுக்கிறோம்.